வணக்கம் என் அன்புறவுகளே, எல்லோரும் எப்படி நலமாக இருக்கிறீர்களா? கண்டிப்பாக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நாங்களும் நல்ல நலமாக இருக்கின்றோம். பழமையாக சொல்வது போல்தான் அந்த நாள் வந்துவிட்டதல்லவா? எந்த நாள் என்று நீங்கள் யோசிக்கிறீங்களா? இல்லை, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கோண்டாவில் ஒன்றியம் ஐக்கிய இராச்சியம் பெருமையுடன் வழங்குகின்ற மாபெரும் புத்தாண்டு விழா மட்டுமல்ல, பொங்கல் விழா, குளிர்கால ஒன்று கூடல், அத்தோடு இணைந்து முத்தமிழ் விழாவாக இந்த முறை சற்று விஸ்தாரப்படுத்தி அதை சிறப்போடு செய்ய காத்திருக்கிறார்கள் எமது நடப்பாண்டு நிர்வாகத்தினர்கள். அன்புறவுகளே, கண்டிப்பாக எல்லோரும் இதில் இணைந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய மாபெரும் விருப்பம். மாற்றம் இல்லை என்று தெரியும். நிறைய உறவுகள் வருவதாக தகவல் கொடுத்திருக்கிறீங்க. சோ இந்த நாள் கண்டிப்பாக அந்த நாள் பத்தாம் தேதி வருகின்ற தை மா தை மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை, Saint Andrew Church, eighty nine Malvern Avenue, Harrow, H A two nine E R என்ற முகவரியில் வழமையாக நடைபெறுகின்ற அதே இடத்தில் நடைபெற காத்திருக்கிறது. சரியாக இரண்டு மணிக்கு விழாக்கள் ஆரம்பமாகும். தயவு செய்து நேரம் பிந்தாமல் நீங்கள் சற்று முன் வந்தால் எல்லாவற்றையும் ஒழுங்கு அமைப்பது அவர்களுக்கு இலகுவாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். சோ அந்த இடத்தில் நாங்கள் சந்திப்போம் அன்புறவுகளே. ஆம், கண்டிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய வரவையும் எதிர்பார்த்து நிற்கிறார்கள் நிர்வாகிகள். வாருங்கள், சிறப்போடு கூட விழாவை கொண்டாடுவோம். இம்முறை பல்ஸ் வைத்திருக்கின்ற பல நிகழ்ச்சிகள், அதிலே பட்டிமன்றம் என்கின்ற சிறப்பான நிகழ்ச்சி இடம்பெற காத்திருக்கிறது. நல்ல ஒரு தலைப்பு, வாதாட போகிறார்கள் கணவன் மனைவியாக இணைந்து வாதாடுகின்ற ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, நகைச்சுவை கதம்பங்கள், ஆடல் பாடல், பல நிகழ்ச்சிகளை தந்து உங்களை எல்லோரையும் இன்புற வைக்க காத்திருக்கிறார்கள் எமது நடப்பாண்டு நிர்வாகத்தினர்கள். கடும் முயற்சி செய்கிறார்கள் இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக. நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கியமான எண்ணம், ஆசை, விருப்பம் எல்லாம். அன்புறவர்களே, வருகின்ற பத்தாம் தேதி சனிக்கிழமை தை மாதம் அந்த இடத்தில் முகவரியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.